சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் நமது உள்ளத்திற்கும் உடலுக்கும் நன்மை பயப்பது மட்டுமல்லாமல் நம் முன்னோர்கள் செய்த துன்பங்களையும் தீர்க்கும். ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு சிறப்புடையது. நாமும் நம்முடைய சேனலில் மாதம் இருமுறை வரும் ஏகாதசி பற்றியும் அதன் பயன்களை பற்றியும் எடுத்து கூறி வருகின்றோம். ஆடி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசி காமிகா ஏகாதசி எனப்படுகிறது. இந்த ஏகாதசியை பற்றி நாம் ஏகாதசி மகாத்மம் என்ற நூலிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இந்த நூல்தான் நமக்கு ஏகாதசியின் மகிமைகளை எடுத்து கூறுகிறது. இந்த காமிகா ஏகாதசி விரதத்தை மேற்கொள்பவர்கள் பெருமாளை அன்று முழுதும் சேவிக்க வேண்டும். அவர்களுக்கு கங்கையில் நீராடினாலும் காசி, நைமிசாரண்யம், புஷ்கர் ஆகிய புண்ணிய தலங்களுக்கு சென்று வந்தாலும் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதுபோன்ற புண்ணியம் கிடைக்கும். காமிகா ஏகாதசியை கடைபிடிப்பதால் பாவங்கள் அவர்களை தொடராது. இந்த நாளில் பெருமாளை துளசியால் அர்ச்சனை செய்தால் மன தூய்மை கிடைக்கும். முன்னொரு காலத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு எல்லா வசதிகள் இருந்தபோதும் கோபம் மட்டும் அவரிடம் ஒரு குறையாகவே இருந்து வந்தது. ஒரு முறை இவர் பக்கத்து வீட்டில் இருந்த அந்தணரோடு சண்டை போட்டார். அந்த சண்டை முற்றி இவர் அந்த அந்தணரை கொலை செய்து விட்டார். இதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. பணக்காரருக்கு மன நிம்மதியே போய்விட்டது. இதனால் அவர் தன் வியாபாரத்தில் கவனம் செலுத்த முடியாது போய்விட்டது. அவருடைய செல்வங்கள் குறையத் தொடங்கின. அந்த பணக்காரர் பெருமாளிடம் தன் குறையை கூறி தனக்கு ஒரு நல்வழி காட்டுமாறு வேண்டினார். ஒரு நாள் ஒரு முனிவர் அவர் வசிக்கும் ஊருக்கு வந்தார். அவரிடம் நடந்ததை கூறி தனக்கு ஒரு நல்வழி காட்டுமாறு வேண்டினார் அந்த பணக்காரர். அப்போது அந்த முனிவர் காமிகா ஏகாதசியின் சிறப்புகளை எடுத்துச் சொல்லி அதை மேற்கொள்ளுமாறு உபதேசித்தார். அந்த பணக்காரரும் பெருமாளை காமிகா ஏகாதசி அன்று துளசியால் பூஜை செய்து அன்று முழுவதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் பல பெருமாள் பாசுரங்களை கூறி வந்தார்.
பின் மறுநாள் பாரணை செய்து அந்த விரதத்தை முடித்து கொண்டார். அன்னதானமும் செய்தார். அன்றிரவு பெருமாள் அவர் கனவில் தோன்றி, நீ அறியாமல் செய்ததால் உனக்கு வந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. ஆனால் அறிந்தே பாவம் செய்தால் ஏகாதசி விரதம் இருந்தாலும் பாவம் நீங்காது என்று அருளினார். பின் அந்த பணக்காரருக்கு மன அமைதி ஏற்பட்டு அவர் வியாபாரத்தில் கவனம் செலுத்தியதால் மறுபடியும் அவருக்கு செல்வம் வளர்ந்து கொண்டே சென்றது. அதிலிருந்து பெருமாளையே வணங்கி வந்தார். அவருடைய கோபம் அவரை விட்டே சென்று விட்டது. பலருக்கு பல உதவிகள் செய்தார். அன்னதானமும் நிறைய பேருக்கு செய்து வந்தார். நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தார் என்று இந்த கதையை நாரதர் உபதேசித்ததாக ஏகாதசி மகாத்மியம் தெரிவிக்கிறது. இந்த ஏகாதசி, அதாவது காமிகா ஏகாதசி, 31/7/2024 புதன்கிழமை அன்று வருகிறது. ஏகாதசி அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு அன்று முழுவதும் பெருமாளை வணங்க வேண்டும். பூஜைக்கு வேண்டிய துளசியை முதல் நாளே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெறும் துளசி தீர்த்தம் வேண்டுமானால் அருந்தலாம். மறுநாள் துவாதசி அன்று பாரணை நேரத்தில் பெருமாளை வணங்கி விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். நாமும் இந்த காமிகா ஏகாதசியை கடைபிடித்து பெருமாளின் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.